விவசாயத்தில் ட்ரோன் தெளிப்பான்கள் ஏற்படுத்தி இருக்கிற புரட்சியை நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க. இப்போது அதோட நன்மைகளை தெளிவாக பார்க்க போகிறோம். துல்லியம் மற்றும் திறன் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பயிருக்கும் வேறு வேறு அளவில் உரம், பூச்சிக்கொல்லி எல்லாம் தேவைப்படும். ட்ரோன்ஸை வச்சு இதை ஈஸியாக கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். கரெக்டாக செட் பண்ணி தெளித்தோம் அப்படின்னா எந்த பயிருக்கு எவ்வளோ தேவையோ அதை மட்டும் தெளிச்சுக்கலாம். நம்ம தெளிப்போட அளவையும் ஈஸியாக கட்டுப்படுத்திக்கலாம். ட்ரோன்களோட தெளிக்கிற அளவை துல்லியமாக கட்டுப்படுத்த முடியும். அந்த நாசில் அட்ஜஸ்ட் பண்ணுறது மூலியமாக மருந்தை வந்து துல்லியமாக கட்டுப்படுத்தப்பட்டு மருந்து வீணாகிறது தடுக்கப்படும். நேரம் மற்றும் உழைப்பு மிச்சம். பெரிய பரப்பளவிலான நிலங்களை ரொம்ப குறைவான நேரத்திலேயே ட்ரோனை வச்சு ஈஸியாக தெளிச்சிட முடியும். இது இல்லாமல் விவசாயிகளோட கடினமான உடல் உழைப்பையும் தவிர்த்திடலாம். இதே நீங்கள் கையால் மருந்து தெளிக்கணும் அப்படின்னா ஒரு 10 ஏக்கருக்கு தெளிக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட வேண்டியது இருக்கும் பாருங்கள். அவ்வளோ கஷ்டமும் இதில் தேவையில்ல. ஆட்கள் செலவையும் ரொம்ப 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 மிச்சப்படுத்திடலாம். தரக்கட்டுப்பாடு மற்றும் பதிவு. தரக்கட்டுப்பாடு மற்றும் பதிவுனா வேற ஒன்றும் இல்லை, டேட்டா கலெக்ஷன் தான். ட்ரோன்கள் வந்து தெளிக்கிறப்பயே பல டேட்டாவை கலெக்ட் பண்ணி பதிவு செஞ்சுக்கிட்டே வரும். இது மூலியமாக விவசாயிங்க தங்களோட பயிரோட வளர்ச்சியை கண்காணிச்சிக்கலாம். உள்ளே இருக்கிற சின்ன சின்ன பூச்சிகள், நோயோட அறிகுறி எல்லாத்தையுமே ட்ரோன் வந்து கேப்சர் பண்ணி டேட்டாவை சேகரித்து வச்சுக்கும். ஸோ இதை பயன்படுத்தி விவசாயிங்க தேவையான முன்னெச்சரிக்கையான நடவடிக்கைகளை எடுத்துக்கலாம். இப்படி சேகரிக்கப்பட்ட தரவுகளை பயன்படுத்தி விவசாயிக தங்கள் விவசாய முறையிலேயே மாற்றலாம். பூச்சி மருந்து தெளிக்கணும்னா பூச்சி மருந்து, நோய் மருந்து தெளிக்கணும்னா நோய் மருந்து. சூழல் பாதுகாப்பு. இதை குறைவான பூச்சிக்கொல்லியை பயன்படுத்திக்கலாம். துல்லியமாக தெளிக்கிறதுனால பூச்சிக்கொல்லி பயன்பாடு ரொம்ப கம்மியாக போகிறதுனால சுற்றுச்சூழல் பாதிப்பும் குறையுது. நீர் வளத்தையும் பாதுகாத்துக்கலாம். இப்போ சில இடத்துல எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி பிரச்சனை பயங்கரமாக இருக்கும். கையால் தெளிக்கிறப்போ 10 லிட்டர் ஒரு டேங்க் 10 லிட்டர் கலக்கணும் அப்படின்னா 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் தள்ளி இருந்தெல்லாம் தண்ணி எடுத்துகிட்டு வர வேண்டிய தேவை இருக்கும். ஆனால் ட்ரோன்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 10 லிட்டர்லேயே ஒரு பாதி ஏக்கர் உங்களுக்கு பாய்ச்சி முடிச்சிடலாம். ஒரு ஏக்கருக்கு 2லேருந்து 3 முறை ட்ரோன் போயிட்டு வந்துச்சுன்னா மொத்த இதுவுமே தெளிச்சிடும். 10 லிட்டர் டேங்கு, 14 லிட்டர் டேங்க்கு கணக்கு ட்ரோன் அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ உங்களுக்கு மொத்தத்துக்கே ஒரு 20 லிட்டரில் வேலையை முடிச்சிடலாம். இதே ஒரு ஏக்கருக்கு எங்கள் சைட்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா சொதம்பு அடிக்கணும் அப்படின்னா 20 டேங்க் அடிப்பாங்க. 20 டேங்குக்கு 200 லிட்டர் தண்ணியை நீங்கள் எங்கேருந்து போய் எடுப்பீங்க? தண்ணி வசதி இருக்கிற ஏரியாவாக இருந்தால் பரவாயில்ல, தண்ணி இல்லாத ஏரியாவாக இருந்துச்சுன்னா ரொம்ப ரொம்ப சிரமம். அதை இந்த ட்ரோன் வந்து தீர்த்து கொடுக்கும். இது மட்டும் இல்லாமல் இன்ன பிற நன்மைகளும் இருக்குது. இப்போ அணுகக்கூடிய தகவல்னு சொல்கிறது, ட்ரோன்கள் மூலியமாக சேகரிக்கப்பட்ட டேட்டாவை பயன்படுத்தி விவசாயிகள் தங்களோட பயிர்களோட ஆரோக்கியம், வளர்ச்சியை பற்றின டீட்டெயிலான தகவல்களை பெற்றுக்கொள்ளலாம். முதல்ல சொன்னது ஏதாவது நோய் பூச்சி தாக்கியிருக்கான்னு பார்க்கறது. அடுத்தது அது இல்லாமல் பயிரோட அந்த குளோரோஃபிலோட அளவு, அந்த பச்சையத்தோட அளவு, பச்சை கட்டி இருக்கிறது, சத்து குறைபாடு எல்லாத்தையுமே நோட் பண்ணிக்கலாம்னு சொல்ல வரேன். தொலைவில் இருந்தே இது எல்லாத்தையும் கண்காணிச்சுக்கலாம். விவசாயிங்க இப்போது ட்ரோன் தெளிக்கிறதுக்கு ஒருத்தர் வச்சிருக்காங்க அப்படின்னா அவர் விவசாயிங்க தான் போய் இதெல்லாம் பார்க்கணும் அப்படிங்கிறது கிடையாது. ட்ரோன் தெளிக்கிறது ஒருத்தராக இருந்தாலும் கிடைக்கிற டேட்டா உங்களுக்கு சர்வரில் ஸ்டோரேஜ் ஆயிரும். அதை பயன்படுத்தி விவசாயிங்க ஈஸியாக அதை பார்த்துக்கலாம். இப்போ இருக்க டெக்னாலஜியில் இது பண்ணுறதில்ல. வெறும் உரம், பூச்சி மருந்து இதை மட்டும்தான். இன்னும் சொல்லப்போனால் பூச்சி மருந்து மட்டும்தான் தெளிக்கிறாங்க, உரம் கூட போடுறதில்ல.
ஃப்யூச்சரில் இன்னும் ஒரு 2-3 வருஷத்தில் உரம் போடுறது ப்ளஸ் அந்த PrecisionFarming சொல்கிற டேட்டா சேகரிப்பு இது எல்லாமே நமக்கு வந்துடும். நிறைய விவசாயிங்க செல்ஃபோன்லையும் லேப்டாப்லேயும் தான் அவங்களோட பயிரை போய் பார்ப்பாங்க. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்லாம் வரும். அதுக்கு வந்து ட்ரோன்கள் வந்து இன்றியமையாததாக இருக்கும். இது பயிர் காப்பீட்டு திட்டங்களுக்கும் உதவியாக இருக்கும். ட்ரோன்கள் மூலியமாக சேகரிக்கப்பட்ட தரவுகள், இந்த டேட்டாஸை வச்சு பயிர் காப்பீடு திட்டம் மாதிரி இந்த இன்சூரன்ஸும் கிளைம் பண்ணிக்கலாம். இன்சூரன்ஸ் நெல்லுக்கு மரவள்ளிக்கெல்லாம் போட்டிருப்பீங்க. ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் மாவு பூச்சி, ஆப்பிரிக்காவிலேருந்து பரவுன மாவு பூச்சி ஈரோடு இந்த மாதிரி மாவட்டங்கள் சைடெலாம் மரவள்ளியில் பயங்கரமான தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. பெரிய லாஸ் ஆச்சு. அப்போ வந்து இன்சூரன்ஸ் ஏஜென்ட் வந்து அவங்க வயலில் தாக்கியிருக்கா இல்லையா அப்படிங்கிறத ஒரே டைமில் நிறையா பேத்துக்கு பரவுனதுனால அவங்களால எல்லாத்து வயலுக்கும் வந்து பார்த்துக்க முடியல. நிறையா பேத்துக்கு கிளைமும் கிடைக்கல. சப்போஸ் இதில் டேட்டாவாக இருக்குது அப்படின்னா எல்லாமே ரெக்கார்டடு. ஸோ அவங்க இந்த இதை டேட்டாவை பார்த்தாங்க அப்படின்னா ஈஸியாக கிளைம் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பதிவோட இறுதியாக என்ன பார்க்குறோம்னா, ட்ரோன் ஸ்ப்ரேயர்ஸ் விவசாயத்துறையில் ஒரு புதிய யுகத்தையே தொடங்கியிருக்குன்னு சொல்லலாம். இது விவசாயிகளுக்கு பல நல்லது செஞ்சாலும் இதோட விலை, அப்புறம் தொழில்நுட்ப சிக்கல்கள்னு பெரிய சவால்களும் இருக்குது, பெரிய பெரிய பிரச்சனைகளும் இருக்குது. அதை வந்து அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி விவசாயிங்க தங்களோட தேவை அப்புறம் பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி ட்ரோன்ஸை வந்து தேர்ந்தெடுத்துக்கணும். ஒருவேளை நீங்கள் ட்ரோன் வாங்க போகிற மாதிரி இருந்துச்சுன்னா அது என்ன விலை, எத்தனை லிட்டர் டேங்க்கு கெப்பாசிட்டி, பேட்டரியோட சைஸ் என்ன, ஒரு பேட்டரிக்கு வந்து எவ்வளோ தூரம் பயணிக்கும், உண்மையிலுமே இதில் இவ்வளோ நன்மைகள் மட்டும்தான் இருக்கா, தீமைகள் எதுவுமே இல்லையா? ஸோ இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு பார்ட் 2 அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். பார்ட் 2வை சீக்கிரமே ரெடி பண்ணி போட்டுறேன். ஞாபகமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நம்ம போடுற தகவல் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும்.